ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி எங்களை இப்படி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம். இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கொள்ளே முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எதனால இரண்டாவது ஒரு நாள் போட்டி தோல்விக்கு அப்புறம் இங்கிலாந்து அணியின் கேப்டன் Jos Buttler பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காரு, புலம்பியிருக்காருன்னே சொல்லலாம். தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ரெண்டாவது ஓடிஐ போட்டி நேற்று நடந்துச்சுங்க. ஆனால் இந்திய அணி என்ன அடிங்க அடிச்சாங்க. என்னமோ டாஸ்லாம் நம்ம இங்கிலாந்து தான் வெற்றி பெற்றாங்க, 304 அடிச்சாங்க. அது ஈஸியாகவே சேஸ் பண்ணிட்டாங்க நம்ம இந்திய அணி. தோல்வி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா Jos Buttler, இந்திய அணி எங்களை இப்படி அடிப்பாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் கூட நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா டாஸ் வென்றும்போது நான் 300+ ஸ்கோர் அடித்தாலே போதும், நாங்கள் வெற்றி பெறுவோம் தான் நினச்சோம். 304 அடித்தோம். ஆனால் இந்த அளவுக்கு இந்திய அணி சேஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ரோஹித் சர்மாவோட பேட்டிங் ரொம்பவே அபாரமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் போன மேட்ச் அவுட் ஆகும்போது நான் நினச்சேன் அடுத்த மேட்ச்சில் எதனா பண்ணுவார் சொல்லிட்டு எனக்கு பயம் இருந்துச்சு. அதை கண்டிப்பாக பண்ணிட்டார். அவர் ஃபார்முக்கு திரும்பிட்டார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த தோல்வி எங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் T20 சீரீஸு தோற்றுட்டோம். இந்த ODI series ஜெயிக்கணும் தான் இருந்தோம், அதுவும் தோற்றுட்டோம். நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே இந்த தொடர் வெற்றி பெறணும், எங்களுக்கு ஒரு நல்ல மொமெண்டம் வேணும்னு நினச்சோம். பட் தோல்வி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Jos Buttler பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கண் கலங்கி பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்த காலகட்டத்தில் 300 ஸ்கோர் அடித்தா அது ஈஸியாக சேஸ் பண்ணுறாங்க, கரெக்டு தான். ஆனால் 300 அடித்து தோத்தா ஒரு மன கஷ்டம் இருக்குது பாருங்கள். இந்திய அணி உண்மையாக தரமான அணியாக இருக்காங்க. போலிங் ஓகேங்க, இது பேட்டிங் பிச்சுனால ஓகே, போலிங் பேட்டிங் தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாயிடுச்சு. ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வரலையே, என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ரோஹித் சர்மா ஃபார்மில் இருக்கார், கில்லு ஃபார்மில் இருக்கார், என் தலைவன் கிங் கோலி மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டார். இந்திய அணியோட பேட்டிங் லைனை பக்காங்க, செமையாக பண்ணுவாங்க. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் கிங் கோலியோட ஃபார்ம். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ஒரு நாள் போட்டி தொடராத முன்னே கண்டிப்பாக இன்றைக்கி ரோஹித் சர்மா சம்பவம் செய்வாருன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியே செஞ்சாருங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணி ஒரு பேட்டிங் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு அணியாக திகழ்கிறாங்க பேட்டிங்கில். கண்டிப்பாக இந்த 304லாம் ஒரு எப்படிங்க இந்த அளவுக்குலாம் சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. சாதனை படிச்சிருக்காங்க இந்தியா. அதிக முறை 300+ ஸ்கோர் அடித்து சேஸ் பண்ண டீம் இந்தியா தான் சொல்லிட்டு சாதனை படிச்சிருக்காங்க. ரோஹித் சர்மா பல சாதனை படிச்சிட்டாருங்க. இந்தியாவுக்கோசரம் அதிகமாக செஞ்சுரி ஆச்சு, மூணாவது இடத்துல இருக்கார், 49 செஞ்சுரி. ஓடிஐயில் 32வது செஞ்சுரி, அது 70 பாலுக்கு இந்த பால் செஞ்சுரி வச்சிருக்காரு. என்னங்க ரோஹித் சர்மா ஹிட்மேன். எத்தனை பேர் ட்ரோல் பண்ணாங்க, தலைவனை கிண்டல் பண்ணாங்க. தலைவன் வந்தார் பாருங்க கம்பேக், அதுதாங்க ஹிட்மேனு. எப்பவுமே ஒருத்தன் வந்து ஃபார்ம் அவுட்டாக இருக்கும்போது அவனை கிண்டல் செய்யக்கூடாது அது. பட் எல்லாம் செய்கிறாங்க. எனக்கு பர்சனலாக அந்த மாதிரிலாம் உடன்பாடு கிடையாதுங்க. அதனால் ரோஹித் சர்மா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ரோஹித் சர்மா செஞ்சுரி வச்சிருக்காரு, அது குறித்து என்ன நினைக்கிறீங்க? இங்கிலாந்து அணி படு தோல்வி அடைஞ்சிருக்காங்க, அவங்க சாம்பியன் ட்ராஃபி அவங்க நிலைமை என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.